இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் சுமார் 80 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்திருக்கும் இந்த வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் பல்வேறு விதமான பறவைகளை கண்டுகளிப்பதற்கும் நேரத்தை செலவிடுவதற்கும் சிறந்த பொழுதுபோக்கு இடமாக அமைந்துள்ளது. மியான்மர், இலங்கை, வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளில் இருந்து வேடந்தாங்கலுக்கு வருகை தந்து இனப்பெருக்கத்தில் ஈடுபடுவதும் வழக்கமாக இருந்து வருகிறது. அவ்வாறு தேசிய அளவில் புகழ்பெற்றதாக திகழும் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்திற்கு வரும் கால்வாய்கள் முறையாக தூர்வாரப்படாத காரணத்தினால் புதர்கள் மண்டி காணப்படுவதாக புகார் எழுந்துள்ளது.
வனத்துறை வந்து உடனே இந்த கால்வாயை சீர் செஞ்சு விட்டுறணும். அது சீர் செஞ்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்து ஏரி நிரம்பிடும். மழை வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இப்போ முன்னாடியே வந்து வனத்துறை அந்த கால்வாயை சுத்தப்படுத்தினா வளையப்புத்தூர் ஏரி நிரம்பும்போது உபரி நீரே வந்து வேடந்தாங்கல் ஏரி நிரம்பிடும். அதனால் வனத்துறை உடனே சீர் செய்யணும் கால்வாயை.
நத்தை, கொத்தி நாரை, பாம்பு, சாம்பல் நாரை, புள்ளிமூக்கு வாத்து, வெள்ளை அரிவாள் மூக்கன் என ஆயிரக்கணக்கான பறவைகள் வேடந்தாங்கலை நோக்கி வருகின்றன. வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள வேடந்தாங்கல் ஏரி நிரம்பி கடந்த ஆண்டு முழுமையாக காணப்பட்ட நிலையில் நடப்பாண்டு வளையப்புத்தூர் பகுதியில் இருந்து வரும் கால்வாய்கள் முறையாக தூர்வாரப்படாத காரணத்தினால் புதர்கள் மண்டியும் குப்பை கழிவுகள் நிரம்பியும் காணப்படுகிறது.
ஏராளமான பறவைகள் வந்து செல்லக்கூடிய ஒரு இடம்தான் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம். அப்படியான பறவைகள் சரணாலயத்தினுடைய தண்ணி தேக்கம் என்பது இன்றைக்கி வந்து பராமரிப்பு இல்லாமல் அங்கேருந்து வரக்கூடிய இன்னொரு ஏரிக்கும் இன்னொரு ஏரிக்குமான தொடர்பாக இருக்கக்கூடிய கால்வாய், இந்த கால்வாய் வந்து தூர்வாரப்படாமல் வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கால்வாய் என்பது சமீப காலமாக தூர்வாரப்பட்டு இந்நேரத்துக்கெல்லாம் வந்து ரெடியாக இருக்கணும். ஆனால் வந்து இல்லாதனுடைய விளைவு இன்னைக்கு குப்பையும் சேரும் சகதியுமாக குப்பையும் கூலமாக இருக்கக்கூடிய நிலைமையில் இன்றைக்கி வந்து நீண்ட நெடிய ஒரு கால்வாயாக வந்து திகழ்ந்து வளையப்புத்தூர்னு சொல்லக்கூடிய அங்கே ஆரம்பித்து வேடந்தாங்கல் ஏரிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கால்வாய் மிக மோசமான நிலைமையில் குப்பைகள் வந்து அலமோதிக்கிட்டு இருக்க வகையில் வந்து இருக்குது.
ஆண்டுதோறும் பருவமழைக்கு முன்பாக தூர்வாரப்படும் கால்வாய்களை நடப்பாண்டு தூர்வாராமல் அலட்சிய போக்குடன் செயல்பட்டு வருவதாக வனத்துறையினர் மீது சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஒவ்வொரு ஆண்டும் வந்து நவம்பருக்கு முன்னாடியே வந்து, அதாவது மழைக்காலம் துவங்குறதுக்கு முன்னாடியே வனத்துறைங்கிறது அந்த நீர்வரத்து வரக்கூடிய வழிகளை பூரா வந்து தூர்வாரி சரி பண்ணி தண்ணி வேடந்தாங்கல் ஏரிக்கு வர்றதுக்கான ஏற்பாடை வந்து செய்வாங்க. கடந்த 2-3 ஆண்டுகளாக அந்த ஒரு எந்த ஒரு ஏற்பாடும் பண்ணாமல் அந்த நீர்வரத்து வரக்கூடிய அந்த கால்வாங்கிறது குப்பையும் கூளையுமாக அடைச்சிக்கிட்டு துர்நாற்றம் வீசக்கூடிய நிலைமைங்கிறதா இருக்குது. இதனால் தண்ணி நீர்வரத்துங்கிறது இந்த நவம்பர் மாதம் துவங்கி 15 தேதிக்கு வரப்போகுது. ஆனால் இன்னும் கூட அந்த தூர்வாடுற பணிங்கிறது இல்லை.
உத்திரமேரூர் ஏரியில் இருந்து வேடந்தாங்கல் ஏரிக்கு நீர்வரத்து தொடங்கியிருக்கும் நிலையில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கால்வாய்களை முழுமையாக தூர்வார தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் சாலமன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.